P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் மீடியம், English மீடியம் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். டெஸ்ட் பேஜுமே வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் P G T R B geography பாடம் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம இந்தியாவை பற்றி, நம்ம தமிழ்நாடு, உலகளவில் ஒவ்வொரு நாடுமே வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம நல்லாவே படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ மேலே விண்வெளியை பற்றி நம்ம அதிகமாக ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். பட் கீழே கடலை பொறுத்த மட்டும் நிறைய நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணுறது ரொம்ப கம்மி தான். ஆல்ரெடி வந்து ஃபவுண்டேஷன் சீரிஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த ஃபவுண்டேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரைம் சீரிஸ் வந்து அப்டேட் ஆகும். T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் மீடியம், English மீடியம் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். டெஸ்ட் பேஜுமே வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் P G T R B geography பாடம் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மற்ற பாடத்துக்கும் புவியியல் பாடத்துக்கும் ரொம்பவே வந்து வித்தியாசமாக இருக்கும். மற்ற பாடத்தை பொறுத்த மட்டும் கான்செப்ட் என்ன அதை மட்டும் நம்ம படிப்போம், எக்ஸாம் வந்து அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் நம்ம எல்லாமே வந்து ப்ராக்டிக்கலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்தியாவை பற்றி, நம்ம தமிழ்நாடு, உலகளவில் ஒவ்வொரு நாடுமே வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம நல்லாவே படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ P G T R B ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் சேம்ஸ் ரெனால் பேஜ் வந்து நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். இந்த சேம்ஸ் ரெனால் பேஜை பொறுத்த மட்டும் சிலபஸை பேஸ் பண்ணி எல்லாமே அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த பேஜில் பாடம் சம்மந்தப்பட்ட தகவல் மட்டுமே வந்து பதிவேற்றம் செய்யப்படும். ஸோ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் அதில் எலிஜிபிள் டெஸ்ட் எல்லாமே அப் அப்டேட்டாக இருக்கும். சைக்காலஜி கரண்ட் பிரிட்ஜுக்கே பொறுத்த மட்டும் அதுலேயுமே வந்து அது சம்மந்தப்பட்ட டேட்டா வந்து அப்டேட்டாக இருக்கும். ஓகே, அப்போ நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஃபவுண்டேஷன் சீரிஸ் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஃபவுண்டேஷன் சீரிஸை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து அடிப்படையான தகவல். அடிப்படையே வந்து நம்ம நல்லா தெரியலை, படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அடிப்படையை நம்ம நல்லா படிக்கும்போது மட்டும்தான் அடுத்த ஸ்டேஜாக U G, P G, reference and ஃபர்தராக உள்ள டேட்டா படிக்கும்போது ஈஸியாக நம்மளால் கவர் பண்ண முடியும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஓகே, அப்படி இருக்கும்போது P G T R B geography சிலபஸை பார்த்தோம் அப்படின்னா வானொலி வானிலைனா என்ன, காலநிலைனா என்ன, கடலியல்னா என்ன. எப்போதுமே நம்ம ஒரு நாட்டை பொறுத்த மட்டும் மேலே விண்வெளியை பற்றி நம்ம அதிகமாக ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கோம். பட் கீழே கடலை பொறுத்த மட்டும் நிறைய நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி பண்ணுறது ரொம்ப கம்மி தான். அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஜியாகிரபி லெசன்ஸை வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ காலநிலை, வானிலை, கடலியல் இது மூணுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் நம்ம கிராமம் இருந்துச்சு, கிராமம் கிராமமாக இருந்துச்சு. அதனால கிராமத்திலிருந்து தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக நம்ம நகர்ப்புறத்தை நோக்கி பயணித்தோம். அப்படி இருக்கும்போது அப்போ உள்ள சுச்சுவேஷன் வேறு, பட் இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கிற சுச்சுவேஷன் வந்து வேறு. ஸோ ஒரு இடத்துக்கு நம்ம மூவ் ஆன் ஆகுறோம் அப்படின்னா பைக்கில் ட்ராவல் பண்ணுறோம், காரில் ட்ராவல் பண்ணுறோம். ஸோ கொஞ்சம் நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா ஃப்ளைட்டில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம். அப்படி இருக்கும்போது டிரான்ஸ்போர்ட் ஜியாகிரபினா என்ன, அதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி இப்போ சென்னையை பொறுத்த மட்டும் நைன்டீன் நைன்டி செவனில் இருந்த சென்னை வேற, இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கிற சென்னை வேற. அப்போ மக்கள் தொகைக்கு ஏற்ப ஒரு நகர்ப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மேம்பட்ட ஒரு நகர்ப்புறமாக மாறுது. மக்கள் தொகை வளர்ச்சிக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா கிராமம் வந்து இன்னும் மேம்பட்ட ஒரு கிராமம் வந்து மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ ஏ டு செட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜியாகிரபியில் வந்து நம்ம டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு காலகட்டத்தில் நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறோம், இல்லைனா வேலை தேடி வேற ஒரு சிட்டிக்கு போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தென்காசிலேருந்து நம்ம மதுரைக்கு போகிறோம், மதுரையிலேருந்து சென்னைக்கு போகிறோம் அப்படின்னா நடந்து போவோம், ஒரு ஆட் ஒரு மாட்டு வண்டியில் போவோம், சைக்கிளில் போவோம், இல்லைனா நடந்தே போவோம். மேக்ஸிமம் வந்து நடந்தே போகிற மாதிரி தான் இருந்துச்சு. போகிற வழியில் இந்த ஊருக்கு எப்படி போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு கேட்டு நம்ம வந்து ட்ராவல் பண்ணணும். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நம்ம பஸ்ஸில் போகிறோம், கார் இருக்குது அப்படின்னா காரில் போய்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லை அப்படின்னா ட்ரெயின் புக் பண்ணி போகிறோம். கொஞ்சம் நல்லா ரி ரிச்சாக இருக்கும் அப்படின்னா ஃப்ளைட்டில் வந்து போ போய்கிட்டு இருக்கோம். அப்போது டிரான்ஸ்போர்ட் ஜியாகிரபி வந்து எப்படி இருந்துட்டு இருக்கு அதை பற்றியுமே வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் மேப்பு, ஒரு காலகட்டத்தில் மேப் எதுவுமே கிடையாது. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் மேப்பு வந்து இருந்துகிட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்கிட்டையுமே வந்து ஃபோன் இருக்குது. அந்த ஃபோனில் மேப்பை யூஸ் பண்ணி நம்ம போகக்கூடிய ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டும், ஒரு ரிலேஷன் வீடாக இருக்கட்டும், ஒரு ஃப்ரெண்டு வீடாக இருக்கட்டும், மேப்பை தட்டி விட்டு நம்ம வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ கார்டோகிராபி அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அது போக ஜிபிஎஸ்னா என்ன, மிக முக்கியமான சேட்டலைட் வந்து எதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க, அதை பற்றியுமே இந்த ஜியாகிரபி லெசன்ஸில் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது ஈஸியாக கஷ்டமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் தமிழ் மீடியம்னா தமிழில் படிங்க, English மீடியம்னா English இல் படிங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அதை நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். தமிழில் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, English இல் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. எது படித்தாலுமே நீங்கள் படிக்கும் போதும் நல்ல மார்க் எடுக்கும் போதும் ஈஸியாக அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். தமிழில் படித்தா மார்க் வராது, English இல் படித்தா தான் மார்க் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் கட்டுக்கதை இருக்குது. அது கட்டுக்கதை மட்டும்தான். எந்த லாங்குவேஜில் படித்தாலுமே நீங்கள் நல்லா மார்க் அடிக்கிங்க அப்படின்னா அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் வந்து போடுற மாதிரி இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால மற்றவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்காம உங்களுக்கு என்ன வருதோ அதை நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணும்போது, நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B ஜியாகிரபிக்கு சேம்ஸ் Renault page வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பேஜில் புவியியல் சம்மந்தப்பட்ட எல்லா டேட்டாவுமே வந்து அப்டேட் பண்ணுவோம். ஆல்ரெடி வந்து ஃபவுண்டேஷன் சீரிஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த ஃபவுண்டேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா ப்ரைம் சீரிஸ் வந்து அப்டேட் ஆகும். ப்ரைம் சீரிஸை பொறுத்த மட்டும் சிலபஸை பேஸ் பண்ணி சிலபஸில் ஒரு யூனிட்டில் என்ன என்ன டாபிக் இருக்கோ அது சம்மந்தப்பட்ட டேட்டா எல்லாமே P D F format material and test series வந்து இருக்கும். அதை நீங்கள் நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்கள் அப்படியே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா உங்களே மாதிரி சக டீச்சர்ஸ் வந்து அதை படிக்காங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க பாஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ப்ராக்டிஸ் எதுவுமே பண்ணலை, நான் வந்து ஸ்கூலில் அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணுறேன், பத்து வருஷம் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அதே அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இன்னும் எக்ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க. அதே ஸ்கூலில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமலும் இருக்கலாம். பட் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் காலத்துக்கு தகுந்த மாதிரி சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கிங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி எப்போதுமே எனக்கு தான் எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலக்கணத்தோடு இருந்தீங்க அப்படின்னா கதைக்காகாது. ஏன்னா அப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்கும், அது அப்படியே இருந்துரும். ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னா அதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த விஷயத்தில் நீங்கள் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. தெரியலை அப்படின்னா அது தெரியலை, நான் வந்து லேர்ன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கற்றுக்கிற போது இன்னும் நல்லா ஃபில்ட் ஆவீங்க. இது வந்து மஸ்ட்டு. ஸோ ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் நிறைய விஷயங்கள் வந்து இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் இதில் பொலிட்டிக்கல் ஜியாகிரபின்னு ஒன்று இருக்குது, அரசியல் புவியியல்னு ஒன்று இருக்குது. அரசியல் புவியியலை பொறுத்த மட்டும் நம்ம இந்திய நாடு எந்த நாட்டோட வந்து உறவு முறையை வந்து வச்சிருக்கு, அதனுடைய தகவல் அமைப்பு என்ன, எல்லைகளை எந்தெந்த நாடோட வந்து பகிர்ந்து கொள்கிறது, அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. இந்தியாவின் புவியியல் அமைப்பு என்ன, தமிழ்நாட்டின் புவியியல் அமைப்பு என்ன, அதை பற்றியுமே வந்து டீட்டெயிலாக வந்து படிக்கணும். ஓகே, அப்போ எம்எஸ்சி ஜியாகிரபி ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு ஜியாகிரபி டீச்சராக வந்து ஆக முடியாது. பட் இருந்தாலுமே நீங்கள் ப்ராப்பராக வந்து படிக்கிங்க, நல்லா அப்டேட்டாக இருக்கீங்க, சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கிங்க, சிலபஸை பேஸ் பண்ணி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, கன்சிடென்சியாக நீங்கள் வந்து இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்களும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் அரசு புவியியல் ஆசிரியராக பணியில் இருப்பீங்க. ஓகே, ஸோ நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். குரூப்பில் சேம்ஸ் ரெனால் பேஜில் வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து நடந்துட்டு இருக்கு. அதை எல்லாருமே குரூப்பில் உள்ள எல்லா டீச்சர்ஸுமே வந்து அட்டன் பண்ணி மார்க்கு ஓஎம்ஆர் சீட் எல்லாமே ரிப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ இந்த ப்ராக்டிஸ் தான் உங்களை ஒரிஜினல் எக்ஸாமில் வந்து முழு மதிப்பெண்கள் பெற வைக்கும். ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை எம்எஸ்சி ஜியாகிரபி அண்ட் பிஎட் படித்த ஜியாகிரபி டீச்சர்ஸ் எல்லாத்துமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். புதுசாக யாராவது ஜாயின் பண்ண வரீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஜியாகிரபி டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும்.